எல்லாம் வல்ல ஞானாம்பிகையுடனாகிய நந்தினீஸ்வர பெருமானுடைய திருக்கருணையினாலே இந்த ஸ்ரீசக்கர மேட்டுக்கான நிகழ்வுகள் யாவும் இப்போது நிறைவாகிக் கொண்டிருக்கின்றன. இந்த திருச்சக்கர மேடானது மாசி மாதத்திலே பௌர்ணமியை அண்டிய பகுதியிலே அண்டிய நேரத்திலே தாயானவளுக்கு குடத்திலே குங்குமம் இட்டு அந்த குங்குமமானது அந்த குடத்திலே முழுமையாக நிரப்பப்பட்டு 48 நாட்கள் கருவறையிலே இருந்து அந்த கருவறையிலே இருந்து அதற்கான சக்திகள் ஊட்டப்பட்டு 23ஆம் தேதி 3ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு அந்த குங்கும குடமானது கருவறையிலிருந்து எடுக்கப்பெற்று உள்வீதியை வலம் வந்து ஸ்ரீ சக்கரத்துக்கு ஸ்ரீ வீட்டுக்கு அன்று குங்குமத்தினாலே அர்ச்சனைகள் செய்யப்பட்டு அந்த அர்ச்சனை குங்கும அர்ச்சனை பிரசாதங்கள் எல்லாம் இந்த அடியவர்களுக்கெல்லாம் வழங்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். அன்றைய மாசி மாதத்திலிருந்து இன்றைய நாள் வரையும் அதனுடைய நாட்களை எண்ணி பார்த்தோமாக இருந்தால் 96 நாட்கள் இந்த திருமணத்துக்கான நிகழ்வுகளை நிகழ்த்தியிருக்கிறார்கள். வெறும் 48 நாட்கள் என்று நாங்கள் எண்ணிவிடக் கூடாது. 48 நாட்களுக்கு மேலாக 96 தத்துவங்களாக ஒருவருடைய உயிராற்றல் நிறைந்த ஒரு உடம்பை நாங்கள் உயிராற்றலோடு கூடியிருக்கக்கூடிய இந்த தத்துவமாக விளங்கக்கூடிய 96 தத்துவங்களையும் உள்ளடக்கிய இந்த திருநாட்களை நாங்கள் இங்கே கொண்டாடி இருக்கிறோம். இந்த 96 நாட்களிலே ஒவ்வொரு நாட்களும் இங்கே திருமணத்துக்கான திருமஞ்சனங்களும் அதற்கான அனைத்து மந்திர ஒலிகள் எழும்ப பெற்று பூசைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த நேரத்தில் இன்று முழுமையாக சங்குகளாலே திருமுழுக்கு கண்ட இந்த தாயார்கள் உலகமெங்கும் இருக்கின்ற குழந்தைகளுக்கு ஒரு தாயாக இருந்து வருகின்ற இன்னல்களை எல்லாம் நீக்கி இன்பம் தரக்கூடிய அருள் பெற்ற தன் குழந்தைகளாக மலரச் செய்வதற்காக என்று இங்கே இந்த ஆலயத்திலே, இந்த திருக்கோயிலிலே அவள் இன்று திருக்கோலம் கொண்டு அருளாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தன்மையிலே முழுமையாக இருந்து அருளாட்சி செய்கின்ற இந்த நிலையானது இது உமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரும் வரப்பிரசாதமாக இருந்தது. சைவநெறிக்கூடம் ஆரம்பித்த காலத்திலிருந்து ஒவ்வொரு நிகழ்வுகளையும் சிறப்புற நிகழ்த்துவதற்கு சைவநெறிக்கூடத்தினுடைய முழுமையான அருளும் அருளாசியோடும் அவர்களுடைய சிந்தனை கூற்றும் அவர்களுடைய செந்தமிழ் வழிபாட்டுக்கான வழிகாட்டல்களும் அவர்களுடைய உந்தல்களினாலேயும் இந்த மதினியம்பதியிலே ஒரு திருக்கோயிலை எழுப்புவதற்கு முழுமையான அருளையும் அருளாசியையும் சைவநெறிக்கூடம் முழுமையாக தந்துதவி அருள்பாலித்து பிரசுரித்திருந்தது. ஆகையினாலே இந்த செந்தமிழ் வழிபாடானது உலகமெங்கும் பரவி நிறைந்து அருளாட்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த அம்மையும் அப்பனும் என்றென்றும் உங்களுக்கு முழுமையான சிந்தனை ஆற்றலோடு கூடிய முழுமையான நிறைவான வாழ்வு எமக்கு அளித்து எமக்கு எல்லா விதமான சிறப்புகளையும் தர வேண்டும் என்று சொல்லி இன்றைய இந்த சங்க திருமுழுக்கிலே உங்கள் அனைவருக்கும் அம்பாளுடைய அருளாசி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி முழுமையாக வேண்டி அருளாசியோடு முழுமையாக விட வேண்டிய அருள் உங்களுக்கு எப்போதும் உங்களுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் ஒன்றும் அவள் வீட்டிலிருந்து முழுமையாக அருள்பாலிக்கிறார். ஓம் நமச்சிவாய.